உங்கள் தி லெஜண்ட் நியூ சரவணா ஸ்டோர்ஸ் பாடியில் இப்பொழுது தங்க வளையலுக்கு 1000 ரூபாய் தள்ளுபடி.
அருண் ராஜா காமராஜா இயக்கத்தில் ஒரு புதிய வெப் சீரிஸ் லேபிள் உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில்.
நீட் விலக்கு நம் இலக்கு. நான்.
அந்த மாதிரி ஸ்டோரிஸ் கேட்டிருக்கேன். எல்லாம் வந்து பில் கட்ட முடியாமல் ஊருக்கு போயிட்டு வீடை விற்றுட்டு கொஞ்சம் வயலெல்லாம் விற்றுட்டு வந்து பே பண்ணுறது, அப்போ தான் டிஸ்சார்ஜ் பண்ணுவாங்க. அது மாதிரிலாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ரொம்ப கஷ்டம் இல்லையா?
ரொம்ப கஷ்டம். எதுக்கு டாக்டரை வந்து எதுக்கு படிக்கிறாங்க?
ஒரு சின்ன விஷயத்துக்கு
நான் நிறைய மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ் ஜட்ஜாக போவேன். நான் அப்பவுமே சொன்னேன் அந்த படிக்கிற பசங்கள்கிட்ட, நீங்கள் செகண்ட் பிரம்மாஸ், பிரம்மா படைக்கிறான்றாங்க, நீங்கள் செகண்ட் பிரம்மாஸ், நீங்கள் தான் இனிமேல் இந்த மெடிக்கல் துறையில் இவங்களுக்கு என்ன வந்தாலும் நீங்கள் தான் பார்த்துக்கணும், அதுதான் படிக்கிறீங்க. நீங்கள் மெடிசன் எதுக்கு படிக்கிறீங்கன்னா இதுதான் படிக்கிறீங்க. சர்வீஸ் ஓரியன்டாக இருக்கணும், மணி ஓரியன்டாக இருக்காதிங்க. ஆனால் அந்த பசங்களுக்கு எப்போ பார்த்தாலும் நான் ரொம்ப பிடிக்கும், ஜட்ஜாக போவேன். ஸோ அவங்கக்கிட்ட சொல்லிடுறது நான், நீங்கள் இது மாதிரி அப்போ தான். ஏன்னா ஒரு மருத்துவர்னா என்னது நம்மளுக்கு, ஏதோ ஒரு படத்தில் எம்ஜிஆர் சார் ஆமாம் பார்க்கணும்.
தெய்வம் மாதிரின்ற மாதிரி தானே மக்கள் பார்க்குறாங்க.
அந்த காலத்தில்
ஆனா அங்க லட்ச லட்சமா செலவாகுதுங்கிறதே தாங்க முடியாம இன்னைக்கு எவ்வளவு குடும்பங்கள் ட்ரீட்மெண்ட்டே எடுக்க முடியாம இருக்காங்க.
எடுக்க முடியாமல் இருக்காங்க. அப்படியே பாவம் ட்ரீட்மெண்ட் பண்ணால் கூட அது சக்ஸஸ் ஆகாமல் எத்தனையோ பேர் ஃபெயிலியர்ஸ் ஆகி எவ்வளோ ப்ராப்ளம் ஆகுது. மெடிக்கல் மாஃபியா, மெடிக்கல் பிளண்டர் நடந்துன்னு தான் இருக்குது. அதான் பாவம் அவேர்னஸ்க்காக தான் சொல்கிறேன். சாமானிய மக்கள் என்ன பண்ணுவாங்க,
ஆனா நீங்க எதிர்பார்த்திருக்க மாட்டீங்கல்ல, தொடர்ந்து இது சில வருஷம் இப்படி கண்டினியூ ஆகும், காலு நடக்க முடியாமன்னு எதிர்பார்த்து.
சரியாயிடும். நான் நினச்சிட்டு இருந்தேன் எவ்ரி மந்த்து, அடுத்த மாதம் இந்த மந்த்து கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் யாருன்னா 2 பேர் பிடிச்சி நிற்க வச்சா ஓகே ஓகே நான் நடந்துடுவேன் அப்படின்னு நினைப்பேன். நடக்கலைன்னா சரி நடப்பேன் அப்படின்னு. ஒரு வேளை நான் நிறைய வாட்டி பூதேவியை எட்டி எட்டி உதச்சதாலேயோ ஒரு வேளை சாபம் கொடுத்துட்டாங்களோ என்னமோ.
அப்படி கிடையாது, அது நடனம் இல்லையா, அது கலை.
நடனம், நான் நடனத்தில் அதான் சொல்கிறேனே, நான் சமுத்திரவாசனை தேவி பர்வதாசனம் நாட்டியம் கரிஷ்ய பூதேவி பாதகாத்த க்ஷமக்ஷமயன்னு சொல்லுவேன். அது சொல்லிட்டு தான் எல்லா டான்ஸரும் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ பூதேவி நம்ம எட்டி உதைக்கிறத முன்னாடியே நம்ம க்ஷமாபணம் கேட்டுட்டு இருக்கோம். ஐ மீன் என்னை மன்னிச்சுக்கோ தாயே, உன்னை எட்டி உதைக்கிறேன்னு. ஆனால் அந்த அம்மா வந்து கோச்சின்னாங்க போல இருக்கு. அம்மா கோச்சிக்க மாட்டாங்க யூஸ்வலாக, எந்த அம்மாவும் எந்த பிள்ளை மேலே கோச்சிக்க மாட்டாங்க. கோச்சின்னாங்களோ என்னமோ, இன்னும் காலை எடுத்து வச்சா ஐ கான்ட் ஃபீல். Because எனக்கு கடவுள் இந்த பக்கம் திருப்பதி போய் இவரை வெங்கடாஜலபதியை காக்கா பிடிச்சிருவேன், இந்த பக்கம் சிதம்பரம் போய் சிவனை காக்கா பிடிச்சிருவேன். சிவராத்திரின்னா சிதம்பரத்தில் இருப்பேன், வைகுண்ட ஏகாதசின்னா திருப்பதியில் இருப்பேன்.
ஓகே, இப்போ போறது இருக்கு, இந்த 5 வருஷம் போகவே இல்லை எங்கேயும்.
இப்போ இல்லை, 5 வருஷமாக இல்லை.
ஓகே, பட் உங்க வீடு முழுக்க சுவாமி தெய்வங்கள் தான் இருக்காங்க, வீடு முழுக்க சாமி தான்.
ஆமாம், சுற்றி ஒருத்தர், ஆமாம், சுற்றி சுற்றி இருக்காங்க அப்படியே.
பொதுவா நம்மளுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்துருச்சுன்னா கடவுளை திட்டுறது தான் நிறைய இருக்கும். இல்லை நான் கோவிலுக்கே வரமாட்டேன், இனிமேல் விளக்கேற்ற மாட்டேன், சாமி கும்பிட மாட்டேன், சாமி கிட்ட சண்டை போடுறவங்க நிறைய இருப்பாங்க. ஆனால் நான் அந்த வீட்டுக்குள்ள வந்த உடனே பார்த்தீங்கன்னா அப்படியே தெய்வீகமா மணக்குது, எங்க பார்த்தாலும் சாமி சாமி சிலைகள். கடவுள்கிட்ட கோவப்படாம எப்படி இன்னும் அந்த ஸ்பிரிட்டோட இருக்கீங்க மேம்?
இல்லை, நான் கோவம் படுறதுக்கெல்லாம் சரி, கோவப்படுறதுக்கு இல்லை அவருக்கு. நான் ஒரு வாட்டி நினைப்பேன், ஐயோ அப்புறமா நினைப்பேன், சரி ராமாயணம் மகாபாரதம் இதெல்லாம் கேட்கச்சே கர்ணன் அவ்வளோ தானம் பண்ணார், அவர் பாவம் எப்படி, அதே மாதிரி ராமர் எவ்வளோ அவர் வந்து ராஜா, அப்படிப்பட்டது அவர் வந்து போய் காட்டுக்கெல்லாம் போய் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காரு. வெறும் அந்த கலங்கை வச்சு சாப்பிட்ருக்காங்க, கீழே நின்று கலங்கு அந்த மாதிரி சாப்பிட்ருக்காங்க. சீதை அந்த அம்மா அப்படி தான் பாவம் அவ்வளோ கஷ்டப்பட்டு திருப்பி ராவணன் கூட்டின்னு போயிட்டு அங்கே வெறும் ஒரு வருஷம் 12 months, நீங்கள் ராமாயணம் எடுத்து பார்த்தீங்கன்னா 12 months அந்த அம்மா ஒரே ஒரு சாரியில் இருந்திருக்காங்க.
ஸோ கடவுளே கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படிங்கும்போது நீங்க அந்த கடவுள்ல வந்து இன்னுமே நிந்திக்கல.
சாரி ஆமாம், ஒரே சாரியில் இருந்திருக்காங்க. அதே இது பண்ணிட்டு அந்த மாதிரி சாப்பாடு கூட இல்லை. ஏமா அங்கே ராமர் சாப்பிட்ருக்காரோ இல்லையோ அதெல்லாம் நினச்சி எனக்கும் அப்படி இருக்கும். சார் சாப்பிட்டாரு, நான் சார் சாப்பிட்ட பிறகு தான் நான் சாப்பிடுவேன். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஏன் அந்த காலம் ஓல்டு காலம் அதெல்லாம் இல்லை, சார் சாப்பிட்ட தட்டில் தான் நான் சாப்பிடுவேன். அவர் ஏன்னா அவர் நிறைய மிச்சம் வச்சுடுவார். சார் வேஸ்ட் எது பண்ணுறது, அன்னம் பரம் பிரம்மம்னு சொல்லிட்டு நானும் நம்ம அந்த வேஸ்ட் பண்ணுறதை நம்ம சாப்பிட்டா நல்ல சாப்பாடு நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம். எங்கள் வீட்டில் எப்பவுமே ஒரு 10-15 தட்டு போயிட்டே இருக்கும் சாப்பாடு.
சாப்பாடு.
எல்லாருக்கும் நிறைய பேர் இருப்பாங்க எங்கள் வீட்டில் எப்போ பார்த்தாலும். நான் அன்றைக்கி எல்லாம் இருக்கிற 68 கடவுள் எல்லாரும் கூப்பிட்டுடுவேன். எல்லாம் கடவுளை வேண்டிண்டு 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 இது பண்ணுறேன் அது பண்ணுறேன். அவர் கொஞ்சம் காலில் சின்ன அடி இது பண்ணுச்சு, கடவுளை உனக்கு சில்வர் கால் போடுறேன் அப்படிலாம் உடனே வேண்டிக்குவேன், உடனே வேண்டிக்குவேன். நான் போகலன்னு கூட போய் நிறைவேற்ற சொல்லிடுவேன். அதே மாதிரி அவரும் ரொம்ப பக்தி, எவ்ரி வீக் காளிகாம்பா கோவில் போவார். போயிட்டு வந்து எனக்கு உனக்காக வேண்டி நினச்சின்னான்னு சொல்லிட்டு நெத்தியில் போட்டு வச்சு விடுவார்.
ஒரு ஒரு வாரமும் காளிகாம்பாள் கோயில்.
இப்போ போயிருக்கிறேன்.
இப்போ சார் நம்ம கூட இப்போ பேசிட்டு கூட மேம்காக தான் காளிகாம்பாள் கோயில் போறாங்க.
ஆமாம் ஆமாம், காளிகாம்பா கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவார் எவ்ரி வீக்கு. சார் நான் தான் போக முடியல, அவர் போவார். என் பையனுக்காக எனக்காக. நான் அதுக்கு முன்னாடி நிறைய ஆடி மாதம்னா எல்லாம் அம்மன் கோவிலில் போய் பொங்கல் வைக்கிறது அது இது ரொம்ப ரொம்ப பக்தியாக இருப்பேன். I want to be divine soul, அவ்வளோதான்.
எந்த கடவுள் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் மேம்?
ரொம்ப எனக்கு ப்ரொஃபஷன்னா சிவன். அதே மாதிரி எனக்கு பிடிச்சது வெங்கடாஜலபதி, திருப்பதி. அந்த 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 உள்ளே போனோடனே அவ்வளோதான். செருப்பு வந்து கார்லேயே விட்டுடுவேன். அந்த மலைக்கு போனோடனே அந்த செருப்பே போட மாட்டேன். 2 நாள் இருந்தால் 2 நாள் நோ செருப்பு, செருப்பு இல்லாமையே அப்படி. அது எனக்கு I love that place.
திருப்பதி என்ன எல்லோரும் சொல்லுவாங்க, 25 இயர்ஸாக 20 இயர்ஸாக நாங்கள் திருப்பதியே போகல. நான் எவ்ரி மந்த்து கேஷுவலாக போயிட்டு வந்துடுவேன். அப்போ
நீங்க எவ்ரி மந்த் அங்க டான்ஸ் ப்ரோக்ராம் இல்லையா பண்ணிட்டு இருந்தீங்க?
ப்ரோக்ராம்ஸ் வேறு 2 மந்த்ஸ்க்கு ஒரு வாட்டி எவ்ரி மந்த் பண்ணுவேன்.
பண்ணுவீங்க.
ஏதோ ஒரு சப்ஜெக்ட் எடுப்பேன். MS Subbulakshmi 100th year அந்த மாதிரி எதான ஒரு சப்ஜெக்ட் வந்துடும். இல்லைன்னா ராமானுஜம் அந்த ஏதோ ஜெயந்தி, அது வைகுண்டா ஏகாதசி, இல்லை ராமர் இது, அது மாதிரி ஏதோ ஒன்று வரும். ஹனுமான் ஜெயந்தி, ராம ஜெயந்தி, அது மாதிரி ஏதோ ஒன்று வரும். அந்த சப்ஜெக்டை கரெக்டாக எடுத்துட்டு கடகடன்னு அதில் பயங்கர இது பண்ணிவிடுவேன்.
இயக்குனர் vikraman சாரெல்லாம் நம்ம பார்க்கும்போது ஒரு முதலமைச்சர் குடும்பம் வரைக்கும் அவங்க க்ளோஸாக இருக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பிரபலமான ஒரு நபர்.
ஜெயம்மாக்கு, கருணாநிதி சாருக்கு, எல்லாருமே, கலைஞருக்கு எல்லாருக்கும் ரொம்ப க்ளோஸ் தான் அவர்.
எல்லாருக்கும். ஸோ உங்க குடும்பத்துக்கே இப்படின்னா
ஏன்னா அவர் படம் பார்த்துட்டு காலைல 5 மணிக்கு கலைஞர் ஃபோன் பண்ணுவார். 5 மணிக்கு ஃபோன் பண்ணி, vikraman சூரிய வம்சம் பார்த்தேன், ரொம்ப நல்லா இருக்குது. 5 மணிக்கு யார் ஃபோன் பண்ணுறாங்க? இவர் டக்குன்னு எழுந்திருப்பார். இவர் யாருடா 5 மணிக்கு ஃபோன் பண்ணுறாங்கன்னா, அவர் 5 மணிக்கு வாக்கிங்கில் 5 மணிக்கு எழுந்திரிச்சப்போ கரெக்டாக ஃபோன் பண்ணிச்சிடுவார். வானத்தை போல் இது இந்த படம்லாம் அவருக்கு ரொம்ப பிடிச்சி போய் உடனே ஃபோன் பண்ணுவார்.
KS Ravikumar sir வந்து சாரோட அசிஸ்டண்டாக இருந்தாங்க இல்லையா? இப்பயும் KS Ravikumar sir உங்களை வந்து பார்த்து அந்த ஒரு நட்பு வந்து ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்றாங்க.
ஆமாம், ரொம்ப வந்து அடிக்கடி வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. நீங்கள் என்னென்ன உங்களை பார்த்து தான் எங்களுக்கு தைரியமாக இருக்குங்க, தைரியமாக இருக்கீங்க, சரி ரொம்ப வெயிட்டெல்லாம் போடல நீங்கள், பரவாயில்ல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எதனா சொல்லிவிட்டு அப்புறமா அவர்கிட்ட தான் நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மாட்டினோம் லவ் பண்ணச்சே.
அப்படியா? ஓ, உங்களை கண்டுபிடிச்சதே KS Ravikumar sir தானா?
அவர் தான். ஆமாம், அதனால் அது எப்பவுமே சொல்லி சிரிச்சிட்டு இருப்போம்.
எப்படி மாட்டினீங்க மேம்?
சும்மா பீச்சுக்கு போயிருந்தோம். அந்த காலத்தில் என்ன இருக்குது, பீச்சு தானே, பீச்சு நடந்து போயின்னு இருக்கச்சே அவங்க ஷூட்டிங் நடக்குது, அது பார்க்காம நாங்கள் டக்குன்னு போயிட்டோம். அதை கண்டுபிடிச்சிட்டாரு சார். அது உடனே கூப்பிட்டு வச்சு பேசிட்டு இருந்தார், யாருன்னு கேட்டுட்டு இது பண்ணார். அதே மாதிரி ரவிக்குமார் சார் எனக்கு நான் 10th standard படிக்கச்சிலேருந்து எனக்கு தெரியும். அவர் ஒரு பின்னாடி அவரும் அசோக் அண்ணையான்னு சொல்லிட்டு தெலுங்கு ப்ரொடியூசர், அவங்க 2 பேரும் என்னோடய ஃப்ரெண்டு வீட்டு கெஸ்ட் ஹவுஸ் பின்னாடி அந்த காலத்து ரேலிங்கன்னு சொல்லிட்டு ஓல்டு ஆர்டிஸ்ட், ஓல்டு பயங்கர காமெடியன், அவங்களோட பேத்தியை வந்து என்னோடய கிளாஸ்மேட். ஸோ அவங்க டெய்லி அவங்க வீட்டுக்கு போய் அவளை விடுறது, கூட்டின்னு வர்றது, அவங்க வீட்டில் போய் கொஞ்ச நேரம் இருக்கிறது அப்போவுமே தெரியும் இவங்க.
ஸோ கல்யாணம் வந்து சாரோட தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணிட்டு எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கணும்னு அப்புறமா நீங்க பண்ணிக்கிட்டீங்க.
அப்புறமா பண்ண 5 மந்த்ஸ்க்கு அப்புறமா தான் நாங்கள் கல்யாணம் பண்ணோம். எங்கள் வீட்டில் ரொம்ப ப்ராப்ளம் பண்ணாங்க, எவ்வளோ நாள் வெயிட் பண்ணுறது, மேரேஜ் பண்ணிக்கோங்க. பட் நான் சொன்னேன், அவங்க சிஸ்டர் மேரேஜ் ஆன பிறகும் பண்ணிக்குவேன். ஏன்னா அவங்க பிள்ளை வாழ், அவங்க வந்து லவ் மேரேஜ் இல்லை. ஸோ அவங்க மேரேஜ் சிஸ்டர் என்னால் அவங்க கேஸ்டில் வேறு திருப்பி அவங்க சிஸ்டர் பிரச்சனை வரக்கூடாது.
பிரச்சனை வந்துடக்கூடாது.
அவங்க பையன் வந்து தெலுங்குக்கார பொண்ணு கல்யாணம் பண்ணியிருக்காங்க. I'm Telugu.
ஃப்ரம் கோதாவரி. எங்கள் ஊர் மிலிட்ரி மாதவரம். ஃபுல்லாக மிலிட்ரி பீப்புள் தான், ஃபுல்லாக மிலிட்ரி.
ஓகே.
ஒரு ஆள் மிலிட்ரி பிளட் ஓடுது, அதனால தான் கொஞ்சம் இப்படி இருக்கேன் போல இருக்கு.
உள்ள ஒரு தைரியம் இல்ல, எதுனாலும் ஃபேஸ் பண்ணலாம்.
ஃபோர் ஃபாதர்ஸ்லேருந்து freedom fighters
ஓ ஓகே,
and
இருக்கும்.
இருக்குது, தைரியம் இருக்குது கண்டிப்பாக.
ஆமா, தைரியம் இருக்கு.
நான் எங்கள் அப்பா மாதிரி வேறு இருப்பேன், அப்படியே டிட்டோ எங்கள் அப்பா.
ஓகே.
எங்கள் அப்பா கமாண்டர் இன் சீஃபாக இருந்தார். He knows 26 languages.
அம்மாடி.
அப்போ செகண்ட் வேர்ல்டு வாரில் ஃபுல்லாக இருந்தார் அப்பா.
சார் சொன்னாங்க இல்லையா, கல்யாணத்துக்கு முன்னாடி எங்கள் அம்மாவுக்கு சர்ஜரிலாம் கூட இருந்து நல்லா பார்த்துக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம்.
ஸோ நீங்கள் பயங்கர கேரிங் இல்லை மேம் குடும்பத்தில் எல்லாருக்கிட்டையுமே?
ஆமாம். இங்கே இல்லை, அந்த ஹாஸ்பிட்டலில் நம்ம எந்த ஹாஸ்பிட்டலில் சும்மா போனேன்னா அவங்க மாத்திரம் பார்க்க மாட்டேன், சுற்றி இருக்கிற பேஷண்ட் எல்லோரும் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன, நானே என்னமோ பிபி எல்லாம் பார்த்துட்டு, என்ன எதுக்கு பிபி உங்களுக்கு, ஒரு பாட்டு பாட்டா ஒரு டான்ஸ் பண்ணிட்டா எதுக்கு இவ்வளோ பிபி ஏறுது, சர்ஜரி ஆனால் நல்லா ஆகிடுவீங்க, சர்ஜரி இதெல்லாம் வலிக்குதும்மா ரொம்ப வலிக்குது அப்படின்வாங்க. சும்மா எங்கள் வீட்டில் யாருன்னா ஹாஸ்பிட்டலில் இருந்தால் நான் அந்த எங்கள் வீட்டில் மாத்திரம் பார்க்காம சுற்றி இருக்கிற பேஷண்ட்டெல்லாம் கூட பார்த்துட்டு நான் சொல்லுவேன். அங்கே ஒரு டாக்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க, இன்னொரு ஹாஸ்பிட்டல் பாலராஜா அந்த அங்கிள் எல்லாம் இருக்காங்க. அந்த அங்கிள் எப்பவும் சொல்லுவாங்க, அம்மா நீ வந்துடுமா கொஞ்சம், இவங்களுக்கெல்லாம் ஹாப்பியாக இருக்காங்க பேஷண்ட்ஸ் எல்லாம் டக்குன்னு ரிகவரி ஆகிடுறாங்க.
ஓ, உங்களை சொல்ல
ஆமாம், அந்த தெரப்பி மாதிரி, ஸ்மைல் தெரப்பி மாதிரி நீ வந்து உன் மூஞ்சி பார்த்தாலே போதும், நாங்கள் தேவையில்லை மெடிசன் தேவையில்லைன்னுவாங்க.
செம. ஸோ உங்கள் மாமியார் அப்போவே நீங்கள் இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கீங்க.
ஸோ ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக
அப்போது அவங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் உங்களை?
ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு.
ஓகே.
வந்து அவ்வளோ வரைக்கும் அவங்க பையன்னா கொஞ்சம் யார் கேர் பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. அப்புறமா வந்து அவங்களுக்கு புரிஞ்சு போச்சு, இவ இருக்கா, she will take care.
அப்படி.
ஆயிடுச்சு, 28 இயர்ஸ் ஆயிடுச்சு. இன்னும் அவரை நான் பார்த்துக்கிறேன், நான் என்ன அவர் பார்த்துக்கிறாரு. நாங்களும் பெரிய ஃபேமிலி, தாத்தா பாட்டி, எங்கள் பாட்டிக்கு 10 பேர், எங்கள் அம்மாவுக்கு 9 பேர், பெரிய ஃபேமிலி. எனக்கு love to be with crowd.
Okay.
எனக்கு சிங்கிளாக தான் இருக்க முடியாது. Basically I'm Arians. Aries எல்லாம் மாடு வந்து மந்தையில் தான் இருக்கும். அப்படி சிங்கிளாக இருந்தால் அதுக்கு தலை அடிச்சுட்டு மேஷராசி.
மேசராசியில் மேடம். ஓகே.
அதை பார்த்தீங்கல்ல, கான் வித் the wind, அந்த ஹீரோயின் அந்த கதை.
புக்கு படிக்கிறது, ஏதாவது நிகழ்ச்சிகள் பார்க்குறது, அப்படியே மேனேஜ் பண்ணிக்கிறீங்க.
ஆமாம்.
நீங்கள் ஜாலியாக இருக்கும்போது நிறைய ஃப்ரெண்ட்ஸை நீங்கள் கூட்டிகிட்டு போயிட்டு என்டர்டெயின் பண்ணி போகிறது வகிறது, டான்ஸ் ஷோக்கு இன்வைட் பண்ணுறது அப்படின்ற நிறைய விஷயம் இருந்திருக்கும்.
நிறைய
இப்போ 5 வருஷம் நமக்கு முடியல அப்படிங்கும்போது அந்த ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வரல அப்படின்ற ஒரு குறை இருக்கா? வந்து பார்க்கல பேசலை அப்படின்ற ஒரு குறை இருக்கா?
சில ஃப்ரெண்ட்ஸு பாய், அதோட பாய் சொல்லிட்டு போயிட்டாங்க.
அதுதான் லைஃப் இல்லை. அப்போ நம்ம லைஃப் இதுதான், அப்படி இப்படி தான் இருப்பாங்க.
நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போது தான் உண்மையான நட்பு யாருன்றதை கண்டுபிடிச்சிக்க முடியும்னு சொல்லுவாங்க.
உண்மையான ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னு தெரியும். அது அது தெரியுது நம்மளுக்கு. சாரு இவ்வளோ பண்ணியிருக்காரு. இயக்குனர் சங்கத்தில் இதாக இருக்கச்ச எல்லாருக்கும் அவர் உருக உருக பண்ணார். எல்லோரும் படிக்கணும், பசங்க படிக்கணும், அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் பசங்க படிக்கணும், மெடிக்கல் இது வரணும், அது இதுன்னு ரொம்ப பண்ணியிருக்காரு. அதுக்கும் நான் வந்து கொஞ்சம் நானும் ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணியிருக்கேன். நானெல்லாம் ஈவன் நம்ம மெய்ட்ஸ் யாருக்குன்னா கூட ஹாஸ்பிட்டலுக்கு எனக்கு ஜென்ரல் ஹாஸ்பிட்டலில் அவங்கவுங்க டீன் எல்லாம் அவங்கெல்லாம் தெரியும். அவங்களுக்கு உடனே ஃபோன் பண்ணி நீங்கள் போங்க, அவங்க பார்த்துக்குவாங்க, ஸ்பெஷலாக பார்த்துக்குவாங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் நினைக்காதீங்க, போங்க அங்கே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அனுப்பியிருக்கேன். ஹாஸ்பிட்டல் உதவின்னு உடனே பண்ணுறவ நான். உடனே யாருன்னா ஹாஸ்பிட்டல்னா உடனே போகிறவ பண்ணுறவ எனக்கு எப்படி ஆயிருக்கு.
நர்ஸ் வச்சு நீங்கள் ரொம்ப அழகாக பார்த்துக்கிறீங்க மேம். நான் 5 வருஷம் பெட் ரிட்டனாக இருக்கேன். எனக்கு கத்தீட்ரல் தான் போட்டுட்ருக்கேன். எந்த ஒரு சின்ன ஸ்மெல்லு கூட இங்கே எதுவுமே இல்லை. அவ்வளோ ஒரு நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பக்காவாக பர்ஃபெக்டாக இருக்கீங்க. உங்களோட ஃபேஸ்லேயும் அது தெரியல. காட்ஸ் கிரேஸ் ஆக்சுவலி நீங்கள் வந்து ஒரு தெய்வ குழந்தை மாதிரி தான் எனக்கு தெரியுறீங்க.
தெய்வ குழந்தையா இருக்கலாம். எங்கள் அம்மா அப்பா அம்மா கூட ரொம்ப பக்தி ஜாஸ்தி. ரொம்ப பக்தின்னா நார்மல் பக்தி இல்லை. என் பேரே திருப்பதி. நாங்கள் எல்லாம் 3 மாதத்துல இப்போ திருப்பதி எடுத்து மொட்டை அடிச்சிருவாங்க எங்கள் வீட்டில் எல்லாருக்கும். நான் நடந்தால் நானும் சாரு 2 பேரும் மொட்டை அடிக்கிறோன்னு வேண்டிடணும் திருப்பதியில். சார் சொன்னார், நான் மொட்டை அடிக்க போகிறேன், நீ இதை நடந்தால் நான் மொட்டை அடிக்கிறேன்னு சொன்னேன். சரி நீ மொட்டை அடிச்சிட்டேன். என்னங்க காமெடி பண்ணுறீங்க, சினிமாவில் பண்ணுற மாதிரி நான் உனக்கு மொட்டை அடிக்கிறேன் நான் வேண்டினேன், எனக்கு மொட்டை அடிக்கிறேன் நீங்கள் என்ன வேண்டினீங்கன்னு காமெடி சொல்லிவிட்டு, சரிங்க ஒரு வாட்டி நீங்கள் நினச்சிட்டிங்க நம்ம மொட்டை அடிச்சிடலாம், திருப்பதிக்கு தானே பரவாயில்ல, அவர் கொடுத்தா டபுளாக கொடுப்பாரு, நம்மளுக்கு ஒரு பிரச்சனை இல்லை.
Thank you so much for your time.
Thank you so much.
<laughs>
உங்கள் தி லெஜண்ட் நியூ சரவணா ஸ்டோர்ஸ் பாடியில் இப்பொழுது தங்க வளையலுக்கு 1000 ரூபாய் தள்ளுபடி.
அருண் ராஜா காமராஜா இயக்கத்தில் ஒரு புதிய வெப் சீரிஸ் லேபிள் உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில்.
நீட் விலக்கு நம் இலக்கு. நான் நீட்டை எதிர்க்கிறேன்.